வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல.தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விறகு வியாபாரிங்க தினம் காட்டில் போய் விறகு வெட்டுவாங்க. அதில் ஒரு விறகு வியாபாரி என்ன பண்ணுவார், ஒரு அரை மணி நேரம் வெட்டுவார், ஒரு அரை மணி நேரம் ஓய்வு எடுத்துக்குவார், திரும்ப அரை மணி நேரம் வெட்டுவார், திரும்ப அரை மணி நேரம் ஓய்வு எடுத்துக்குவார். இந்த இன்னொரு விறகு வியாபாரி அவன் அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து தான் வெட்டிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரியெல்லாம் வெட்டினா குறைச்சி தான் மரம் வெட்ட முடியும், அதனால் நம்ம நிறைய அவனை விட நிறைய மரம் வெட்டணும் அப்படின்னு ரொம்ப ரெஸ்ட்டே இல்லாமல் ஓய்வே இல்லாமல் அவர் பாட்டுக்கு தொடர்ந்து வெட்டிக்கிட்டே இருப்பார். இப்படி வெட்டிக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேருடைய நிலையும் பார்த்தீங்கன்னா, இந்த அரை மணி நேரம் ஓய்வு எடுத்துட்டு அரை மணி நேரம் வெட்டினா இருப்பாருங்க. இவர் ஒரு நாளைக்கு 10 மரம் வெட்டிடுறாரு. ஆனால் அந்த தொடர்ந்து வெட்டின நபரால் 6 மரம் மட்டும்தான் வெட்ட முடிஞ்சுச்சு. என்னடா இது, அந்த 6 மரம் வெட்டினவருக்கு ஒன்றுமே புரியலை. நம்ம தான் அவரை விட ரொம்ப கஷ்டப்பட்டு மரம் வெட்டினோம், ரெஸ்ட்டே எடுக்கலை, நிறையா முயற்சி எடுத்து நிறையா உழைப்பு போட்டிருக்கோம், ஆனால் நம்மளால் 6 மரம் தான் வெட்ட முடிஞ்சது. அவர் அரை மணி நேரம் வெட்டுவார், அரை மணி நேரம் உட்காந்துருவார், அரை மணி நேரம் வெட்டுவார், அரை மணி நேரம் உட்காந்துருவார். இவர் 10 மரம் வெட்டிட்டாரே, இது என்ன தான் விவரங்கிறத அவர்கிட்டே போய் கேட்போம், அவரால் எப்படி வெட்ட முடிஞ்சுங்கிற விஷயத்த அவர்கிட்டே போய் கேட்போம் அப்படின்னு அந்த 6 மரம் வெட்டின விறகு வியாபாரி வந்து இந்த 10 மரம் வெட்டின விறகு வியாபாரிகிட்ட கேட்டார். என்னால் 6 மரம் தான் வெட்ட முடிஞ்சுச்சு, நீங்கள் எப்படி 10 மரம் வெட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கையில் அவர் சொன்னாராம், ஒன்றும் இல்லைப்பா, நான் அரை மணி நேரம் மரத்தை வெட்டுவேன், அதுக்கப்புறம் அரை மணி நேரம் உட்காந்து அந்த கத்தியை சாணம் திட்டுவேன், அந்த கத்திக்கு அதான் கத்தியை சாணம் திட்டுவேன், இது திரும்ப மறுபடியும் வெட்டுவேன், அருவாவும் கூர்மையாக இருக்கும், என்னால் வேகமாக நிறையா எண்ணிக்கையில் அதிகமான மரங்களை என்னால் வெட்ட முடிஞ்சுச்சு. நீ அதை செய்கிறதில்ல, தொடர்ந்து மாங்கு மாங்குன்னு வெட்டுவ, அது எம்பிட்டு நேரம் உன்னால் அந்த அந்த மரத்தை வெட்டுறதுக்கான அந்த இது கூர்மை எப்படி அந்த அருவாவில் இருக்கும், அதுதாப்பா நீ செய்யலை, நான் இதை செஞ்சேன் அப்படின்னு அந்த விறகு வியாபாரி அவனுக்கு புரிய வச்சாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்படித்தாங்க நம்மளும் வாழ்க்கையில் அவங்களெல்லாம் விட நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் ஏன்னே தெரியல எனக்கு மட்டும் இன்னும் என்னால் முன்னேறவே முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் கஷ்டம் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வரும்போது இந்த கஷ்டம் ஏன் வந்துச்சு, எதனால் வந்துச்சு, இது வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாலே நம்ம கஷ்டம் நம்மளை விட்டு போயிருங்க. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்ல.தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.